Plastic surgery பண்ணுறது இப்போ மேற்கத்திய நாடுகளில் ரொம்பவே பிரபலமாகிட்டு வருது. இதில் பார்பி டால் மாதிரி ஆகணும்னு பல பேர் தங்களோட முகத்தை மட்டும் இல்லாமல் உடல் அமைப்பையும் மாற்றியிருக்காங்க. சிலர் தங்களோட விலா எலும்புகளை நீக்கியும் அபாயகரமான சிகிச்சைகளை எடுத்திருக்காங்க. பிரபலங்கள் மாதிரி முகத்தோற்றத்தை உருவாக்கி கொள்ள பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இப்போ புதுசாக இணைஞ்சிருக்கவங்க சஹார் தாபர் என்னும் இளம்பெண். இவங்களுக்கு ஹாலிவுட் நடிகை ஏஞ்சலினா ஜோலி மாதிரி ஆகணும்னு ஆசையா. ஆனா இதோட விளைவா இவங்களுக்கு கிடைச்சது அகோரமான முகத்தோற்றம் தான். இதனால சமூக வலைத்தளங்கள்ல பலரும் இவங்களை ஜோம்பின்னு சொல்லிட்டு வராங்க. சஹார் தாபர் ஏஞ்சலினா ஜோலி மாதிரி முகத்தோற்றம் ஏற்படுத்தி கொள்றதுக்காக தன்னோட உடல் எடையில 40 கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காங்க. மேலும் தன்னோட முகத்துல 50க்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே அவங்க ஏஞ்சலினா ஜோலி மாதிரி ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஆனால் சஹார் தாபர் இது மாதிரி மாறி இருக்காங்களா அப்படின்னா இல்லைங்கிறது தான் நிதர்சனமான பதில். சஹார் தாபர் இந்த 50 பிளாஸ்டிக் சர்ஜரிகளோட நிறுத்திப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அங்கதான் அவங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. தனக்கு திருப்தி அளிக்கிற வரைக்கும் தொடர்ந்து பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறதா அதிர்ச்சி அளிக்கிற வகையில பதில் அளிச்சிருக்காங்க சஹார். இப்படி பைத்தியக்காரத்தனமா ஏதோ செஞ்சிட்டு இருக்க இவங்களை யாருமே ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம். இவங்களை இதுவரைக்கும் 4.5 லட்சம் பேர் ட்விட்டர்ல ஃபாலோ பண்றாங்க. சுமாரா தான் பதிவிடும் படங்களுக்கு 40-50,000 ஹார்ட்டுகளையும் 2-3,000 கமெண்ட்டுகளையும் அள்ளுறாங்க சஹார். இது போக இவங்க பதிவிடுற வீடியோ பதிவுகள் எல்லாமே மில்லியன் வியூஸ் பெறுது. கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே இவங்களை 60,000 பேர் பின்தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் இவங்க மேக்கப் மூலமா தன்னோட முகத்தை மாற்றி இருக்கிறதா நினைக்கிறாங்க. இது வெறும் அலங்காரம்னு நினைக்கிறாங்க. ஆனா சஹார் தாபர் என்னும் 19 வயது இளம்பெண் உண்மையாவே இந்த தோற்றத்துக்கு மாறியிருக்காங்க. பல பேர் கமெண்ட்ஸ்ல இவங்களோட செயல் முட்டாள்தனமானதுன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் இவங்களுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது குறித்து சஹார் தாபர் என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் என் கூட இருக்காரு, நான் ரொம்பவும் வலிமையான பெண்ணு சொல்றாங்க. உண்மையாவே வலிமையான பெண் அப்படின்னா தன்னுடைய தோற்றத்திலேயே தானே இருந்திருக்கணும்னு பல பேர் சொல்றாங்க. 2014 தி கார்டியன் என்னும் இணையத்தில் வெளியான சர்வே ரிசல்ட்ல ஆண்டுக்கு 2000 இளம் வயதினர் பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுக்கிறாங்க. இதுல 40% பெண்கள் தான். ஆனா இதுல 8% பேர் மட்டுமே பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு பிறகு தங்களுடைய முகம் மற்றும் உடல் தோற்றத்தை கண்டு மகிழ்ச்சியா இருக்காங்க. மீதி 92% பேர் இதை எதற்கு செய்தோம் அப்படின்ற எண்ணத்துல தான் வாழ்ந்துட்டு வராங்க. மனோ தத்துவ நிபுணர்கள் சிலர் சஹார் தாபாரின் இந்த நிலை தன்னம்பிக்கை இல்லாததன் அறிகுறி என்கிறார்கள்.
சஹார் தாபாரின் இந்த செய்தி வெளியாகும் சில வாரங்களுக்கு முன்புதான் டெக்சாஸ் மாநிலத்தை சேர்ந்த 42 வயது பெண்மணி ஒருவர் மெலினா ட்ரம்ப் போல உடல் தோற்றம் வேண்டுமென 9 பிளாஸ்டிக் சர்ஜரிகள் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கான முடிவு என்னவாக இருக்கும் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. அந்தந்த நாடுகளில் மற்ற நபரை போல பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள தடை விதித்தால் மட்டுமே இந்த கிறுக்குத்தனமான செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.